இந்த சிறப்பான இந்த 10 இரவுகளையும் 10 நாட்களையும் நாம் எவ்வாறு வரவேற்றுக் கொள்ள வேண்டும், இது சம்பந்தமாக உலமாக்கள் அதிகமாக பேசியிருக்கின்றார்கள். சிறப்பான நாட்களை நாம் அடையக்கூடிய நேரத்திலே அந்த சிறப்பான நாட்களை நாம் எவ்வாறு வரவேற்றுக் கொள்ள வேண்டும். எங்களுக்கு தெரியும், ரமதானுடைய மாதம் அது சிறப்பான மாதம். அந்த மாதத்தை வரவேற்கக்கூடிய நேரத்திலே பெரியார்கள், சஹாபாக்கள், சலஃபு சாலிஹூன்கள் எவ்வாறு வரவேற்பார்கள் என்று சொன்னால், 6 மாதத்துக்கு முன்னிருந்தே அந்த ரமதானை வரவேற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போன்றுதான் இந்த 10 நாட்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும், இபாதத்துக்களின் மூலம் அவற்றை வரவேற்க வேண்டும். முதலாவது விடயம், அந்த மாதத்தை, அந்த 10 நாட்களையும் வரவேற்கக்கூடிய நாம் அத்தௌபா அஸ்ஸாதிகா, எங்களிடத்திலே உண்மையான அந்த தௌபாவை நாம் என்ன செய்ய வேண்டும், செய்து கொள்ள வேண்டும். மனிதன் என்ற அடிப்படையிலே நாம் பாவங்களிலே ஈடுபட்டிருப்போம். எங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் அவை பாவங்களிலே ஈடுபட்டிருக்கலாம். கண்ணால் பாவம் செய்திருப்போம், காதால் பாவம் செய்திருப்போம், உள்ளத்தினால் பாவ சிந்தனைகளை நாம் சிந்தித்திருப்போம். இப்படியான நேரத்திலே இவை அனைத்தையும் நாம் பாவ சிந்தனைகளை விட்டும் தூரமாவி அல்லாஹு தாலாவிடத்திலே உண்மையான தௌபாவை நாம் மேற்கொண்டு அந்த 10 நாட்களையும் நாம் வரவேற்க வேண்டும். அல்லாஹு தாலா அல் Quran இலே சொல்லி காட்டுகின்றான், வதூபு இலல்லாஹி ஜமீஅன், நீங்கள் அனைவரும் அல்லாஹு தாலாவிடத்திலே தௌபா செய்து கொள்ளுங்கள். மனிதன் என்ற அடிப்படையிலே பாவத்திலே ஈடுபட்டிருப்போம். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 100 தடவைகள், இன்னும் ஒரு அறிவிப்பிலே 70 தடவைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த மனிதர்களுக்கெல்லாம், நபிமார்களுக்கெல்லாம், ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவராக வந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். இருந்தாலும் அவர்கள் ஒரு நாளைக்கு 100 தடவை இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுகின்றார்கள் என்றால் நாம் எந்த அளவுக்கு அல்லாஹு தாலாவிடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். முதலாவது நாம் அத்தௌபா சாதிகா, உண்மையான தௌபா. இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த உண்மையான தௌபா, தௌபா என்பதற்கு அவர்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். ஒரு அடியான் அல்லாஹு தாலாவிடத்திலே என்ன செய்ய வேண்டும், இந்த பாவத்துக்கு அவன் தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்டு இதன் பிறகு அந்த பாவத்தில் ஈடுபட மாட்டேன் என்று உறுதி கொண்டு அதை விட்டு மீள வேண்டும். அதற்காக பச்சாதாபப்பட வேண்டும். இந்த பாவத்திலே நான் ஈடுபட்டு விட்டேனே என்று அல்லாஹு தாலாவிடத்திலே கை சேதப்பட்டு அதை விட்டும் தூரமாக வேண்டும்.